பணம் படைத்தவர்களுக்கு மட்டும்தான் murugan அருள் புரிவாரா சார்?
இந்த வயசில் ரஜினி இன்னும் சூப்பர் ஸ்டாராக இருந்து இன்னும் வந்து உச்சத்தில் இருக்காருன்னா ஏன்? அவர் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி.
அன்னைக்கு வந்த
மொத்த பாவ கணக்கையும் இந்த அம்மா பேரில் எழுதுனாராம்.
ம்
ஏன்னு கேட்டாராம். ஒரு விஷயத்தை தெரியாமல் உணராமல் இந்த அம்மா பழி சொல்லுது, ஸோ அப்போ இந்த அம்மா தான் பாவ அந்த கணக்கு எழுதுனாராம். தெரியாத ஒரு விஷயத்தை மிகப்படுத்தி தவறாக சொல்லக்கூடாது. அது நம்ம வாழ்க்கைக்கு என்றைக்கா ஒரு நாள், நீ இப்போ இல்லைனாலும் ஒரு 5 வருஷம் கழிச்சு உன் வாழ்க்கையே மாறுன்னு ஒரு கட்டத்தில் இந்த கர்மம் வந்து அங்கே அடித்து அதை மாற்றும்.
ம்
நம்ம முருகர்கிட்ட என்னன்னாங்க சார், அவர்கிட்ட நீங்கள் அதிகார திமிரோடையோ இல்லை கொஞ்சம் எகத்தாளமாவோ நீங்கள் போனீங்கன்னா உங்களை தரையோட படுக்க வைக்கிற அளவுக்கு சோதனை கொடுப்பார். கிருஷ்ணர் ஃப்ளூட் வாசிக்கிறாரல்ல இப்போ, ஆனால் உண்மையிலேயே முருகர் தான் ஃப்ளூட் வாசிச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
கிருஷ்ணருக்கு முன்னாடி சீனியர் முருகர் தான்.
ஓ.
சாமி கும்பிடவே முடியலைங்க சார், வந்தாவே தப்பு தப்பான எண்ணங்கள் வருதுன்னா அப்புறம் தான் பார்த்தா நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கு சார். என்னென்னா இதுவும் ஒரு கர்மாவோட எதிர்வினை தான். காலையிலேயே போன உடனே மதியானம் அதிசயம் நடந்துடணும், பரிகாரம் பண்ண உடனே ஒரு மணி நேரம் நடந்துடணும், அதெல்லாம் இந்த கலியுகத்தில் வாய்ப்பே கிடையாதுங்க சார்.
ம் ம் ம்.
கர்மாவை யாராலும் தீர்க்க முடியாது. தீர்க்கக்கூடிய அளவுக்கு உலகத்தில் சக்தி யாருக்கும் கிடையாது. முருகர் ஒருத்தர் மட்டும்தான் உங்களோட கர்மாவோட விதியை மாற்றுவார்.